நாளைக்கு முத்து நம்ம வண்டி.
ஐயா வாய் பேச முடியாதுய்யா, தர்மம் பண்ணுங்கய்யா.
ஐயா காது கேட்காத ஐயா, வேற இடம் பாருங்க ஐயா. போடடே போட.
நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மன்ன சாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சி.
அடிங்க ஐயா. எடுக்கிறது பிச்சை. கொழுப்பு பாத்தியா? திமிரு.
ஆயிரம் தாமரை
நில்லு.
என்ன பாண்டி,
முத்துக்கள்.
நல்ல தக்காளி எடுத்திருக்கல,
அண்ணே
என்ன நடக்குதாங்க?
சாம்பிளுக்கு அனுப்பணும்.
அந்த அண்ணே அந்த கவுண்டிங் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ, அதை போய் தனியாக வை.
கவுண்டிங்கா கரெக்டிங்கா?
இப்போ நாங்கள் நிற்கக்கூடாது அதானே?
அதான் புரிஞ்சுதா. சரி உள்ளே போ.
தேக்கா போட்டு குளிச்சிருக்கான், நல்ல கம கமன்னு வாசம். பாலா, என் வண்டியில் லோடு ஏற்றியாச்சு, ஒரிஜினல் பில்லை கொடு, அப்போதான் மதுரை மூர்த்தி காசு கொடுப்பான்.
முத்து, அந்த வண்டிக்கு சர்வீஸ் பண்ண சொன்னப்பா, என்னாச்சு அது?
மாமாட்ட கொடுத்துருக்கேன், போய் வாங்கிக்கோ.
ஏன்டா இவ்வளோ கோவம்?
பில்லு அதிகமாக போடாமல் பார்த்துக்க.
செல்லத்துறனே, பையன் இவ்வளோ கோவமா இருக்கான்.
ஆ, அது காரணமே நீதான்டா.
நானா?
அவனை தேவையில்லாமல் டென்ஷன் ஆக்கி விட்ட.
நான் என்ன டென்ஷன் படுத்துறேன்?
டேய், நீ கல்யாணம் பண்ணிக்காம கண்ட இடத்துலையும் மேயிறவன்.
ஆ,
ஆ, ஆனா பாலா அப்படி இல்லடா.
ஐயோ,
அந்த பொண்ணை உயிருக்கு உயிரா காதலிக்கிறான்டா. முடிஞ்சு அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைடா.
கல்யாணம் பண்ணுறதை முடிவு பண்ணிட்டீங்களா? உங்களுக்கெல்லாம் சொன்னா புரியாது. டே பாலா, வா கிளம்பு.
எங்க?
அந்த பொண்ணு உனக்கு வேணும்ல, அப்ப வா என் கூட, பார்க்குறோம் பேசுகிறோம்.
ஆமாம். வேண்டாம் பாண்டி, விளையாடாத.
ஏன்டா விளையாடல? It's not game, really சீரியஸாக சொல்கிறேன், வா.
பாலா, அவன் தான் கூப்பிடுறான்ல, கிளம்பி போ. அவளை போய் பாரு, அப்பதான் பிரச்சனைக்கு முடிவு வரும்.
பாரு அண்ணனே சொல்லிட்டாரு.
இல்லை மாமா, இப்போ போனால் ராத்திரி ஆகிடும். பகலில் போய் பார்த்துக்கலாம்.
டேய், பார்க்கறதுன்னு முடிவு பண்ணிட்டா பகல் என்ன ராத்திரி என்ன?
ஐயோ, இந்த மாமா மருமக ரெண்டு பேரும் புரியாமலே பேசுறீங்க.
போப்பா.
அவளை ராத்திரியில தான் பார்க்க முடியும்.
எப்ப பார்த்தா என்ன பார்க்கணும், கிளம்பி போடா,
போ, போய் வண்டியில் ஏறு ஏறு.
போ.
இப்போ போனால் பார்த்துட முடியுமா?
ஆ.
ஏன் பாண்டி, பொண்ணு சம்மந்தப்பட்ட விஷயம் ராத்திரி போனால் சரியா வருமா?
சரியா வரும்.
அப்புறம் பாண்டி, அந்த பொண்ணு பேர் என்ன?
நீலா.
அதான் ராத்திரியில் பார்க்க கூட்டு போறியா? ஏன் பாண்டி, நிலா உனக்கு நல்ல பழக்கமா?
டேய்
சரி சரி, டென்ஷன் ஆகாத. அப்புறம் பாண்டி,
என்னடா?
அவங்க அப்பா என்ன வேலை பார்க்குறாரு? அண்ணன் தம்பிலாம் இருக்காங்களா? எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க சம்மதிப்பாங்களா? ஜாதி மதம்லாம் பார்ப்பாங்களா? ஒன்னதான் பாண்டி.